சங்கரன் கோவில் அருகே பயன்படுத்த முடியாத வகையில் அமைக்கப்படும் கழிவுநீர் வாய்க்கால் குறித்து மக்கள் அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். திருவிக நகரில் நடைபெற்று வரும் பாலம் கட்டுமான பணிகளை தடுத்து நிறுத்திய பொதுமக்கள் அந்த பாலத்தை அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். உடனுக்குடன் நேரலையாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திருவிக நகரில் நடைபெற்று வரும் பாலம் கட்டுமான பணிகளை தடுத்து நிறுத்திய பொதுமக்கள் அந்த பாலத்தை அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஹரிஹரன். வணக்கம் ஹரிஹரன், இது குறித்தான விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம் சார்லதா. சங்கரன்கோவில் திருவிக்கா தெருவில் புதிதாக அமைக்கப்பட்ட கழிவுநீர் வார்கால் பாலம் மக்கள் பயன்படுத்த முடியாத வண்ணம் அமைக்கப்பட்டுள்ளதாக கூறி அப்பகுதி மக்கள் வந்து ஒரு நூற்றுக்கும் மேற்பட்டோர் நகராட்சி அதிகாரிகளை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருவதால் ஒரு பரபரப்பான சூழலான நிலவி வருகிறது. பாலம் அமைக்கும் பணியில் வந்து மின் கம்பத்தின் துணை கம்பத்தை வந்து அகற்றாமல் பாலத்தின் நடுவே அப்படியே நிறுத்தியவாறு இந்த காங்கிரீட் போடப்பட்டுள்ள சம்பவம் அப்பகுதி மக்களிடையே ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் திருவிக்கா நகர் பகுதியில் ஏற்கனவே இருந்த கழிவுநீர் வாய்க்கால் பாலத்தை இடித்துவிட்டு புதிதாக சுமார் ரெண்டு லட்சத்தி எழுபது ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டுல வந்து இரண்டு கழிவுநீர் வாய்க்க வாய்க்கால் பாலம் வந்து அமைக்கும் பணியானது நடைபெற்றது. புதிதாக அமைக்கப்பட்ட கால்வாய் பாலம் வந்து பொதுமக்கள் பயன்படுத்த முடியாத வகையில வந்து உயரமாகவும் பாலத்தின் நடுவே வந்து மின்கம்பத்தின் துணைங்கம்பத்தை அப்படியே அகற்றாமல் அப்படியே வைத்து அமைத்துள்ள சம்பவம் வந்து அப்பகுதி மக்களிடையே பெரிய ஒரு அதிர்ச்சியானது ஏற்படுத்தியது. புதிதாக அமைக்கப்பட்டுள்ள பாலத்தின் வழியாக பொதுமக்கள் நடந்து செல்வதற்கோ ஆட்டோ மற்றும் இருசக்கர வாகனங்கள் செல்வதற்கோ ஏதுவாக இல்லை என கூறி அப்பகுதி மக்கள் வந்து ஒரு நூற்றுக்கும் மேற்பட்டோர் இந்த பாலத்தின் அருகே வந்து அம அமர்ந்து இனிமேல் அது அதற்குண்டான பணிகளை செய்ய விட மாட்டோம் என கூறி எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அங்கு பேச்சுவார்த்தை நடத்த வந்த நகராட்சி அதிகாரிகளை வந்து அவர்கள் வந்து முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருவதால் ஒரு பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது. புதிதாக பாலம் அமைக்கும் பணியின் போது மின்சார வாரியத்தின் அனுமதியோடு இடையூறாக உள்ள மின்கம்பத்தை அகற்றாமல் அதன் மீது அப்படியே காங்கிரீட் போடப்பட்டுள்ள சம்பவம் வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சங்கரன்கோவில் நகராட்சிக்கு எல்லைக்குட்பட்ட பகுதியில சாலை நடுவே மின்கம்பங்களை வைத்து சாலை அமைப்பது, அடிவம்புகளை வைத்து அதன் மீது வார்கால் சுவ சுவர் அமைப்பது, மின்கம்பத்தின் துணை மின்கம்பத்தை நிறுத்தி அதன் மீது காங்கிரீட் போட்டு பாலம் அமைப்பது என தொடர்ந்து இது போன்ற சம்பவங்களை ஒப்பந்ததாரர்கள் அரங்கேற்றி வரக்கூடிய நிலையில இதை வந்து நகராட்சி அதிகாரிகள் வந்து கண்டும் காணாத போல் செயற்படுகிறார்கள் என்பது குறி குறிப்பிடத்தக்கது சார்லதா.
இது குறித்தான கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஹரிஹரன்.